அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை கண்டித்து தமிழ் புலிகள் கட்சியினர் தாராபுரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் உருவ பொம்மையை எரிப்பு போராட்ட முயற்சி. அப்பகுதியில் போலீசார் குவிப்பு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பழைய நகராட்சி வளாகம் அருகே கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்திய அரசியல் சட்டமேதை அம்பேத்கரை இழிவாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சியினரால் மற்றும் அமைப்பு சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், அமித்ஷா திருவுருவப்படம் மற்றும் பொம்மைகள் எரித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வந்த நிலையில் இன்றும் பழைய நகராட்சி வளாகம் முன்பு தமிழ் புலிகள் கட்சியினர் திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் குண்டடம் தலைமையில் கண்டன உரையாற்றி வந்தார். அப்போது அங்கு மேற்கு மண்டல செயலாளர் ஒண்டி வீரன் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் திருவுருவ பொம்மையை எரிக்க முயற்சித்த போது அங்கு காவல் பணியில் இருந்த துணை காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ் தலைமையில் காவல்துறையினர் அவரை தடுத்து நிறுத்தி பொம்மைகளை அப்புறப்படுத்தினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தலைமை நிலைய செயலாளர் முகிலரசன், மேற்கு மண்டல மாணவர் அணி செயலாளர் தில்லை, மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் தனராஜ், குண்டடம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் விக்னேஷ், தொழிலாளர் அணி செயலாளர் ஐயனார், குண்டடம் ஒன்றிய துணை செயலாளர் சின்னசாமி, மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் தமிழ்ச்செல்வன், குண்டடம் ஒன்றிய பொருளாளர் சோமு மற்றும் முருகன், அருண், சபரி ஆகிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். உள்துறை அமைச்சர் அமித்ஷா திருவுருவ பொம்மை எரிக்க முயன்ற போது சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அங்கு காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.